திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இஸ்ரேல் காசா பகுதியிலே நடத்தி வருகிற போரானது தற்போது உச்ச நிலையை எட்டியுள்ளது. இதுவரையிலும் இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் பிரிவினருக்கும் காசா பகுதியிலே ஆரம்பித்த போரானது தற்போது வரையிலும் அறுபத்தி ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. தற்போது இந்த போர் உச்ச நிலையை அடைந்து இன்னொரு பக்கத்திலே இஸ்ரேல் ஹமாஸ் குழுவினரை தாக்கும்படியாக கத்தார் போன்ற நாடுகளை குறிவைத்தும் தாக்குதலை நடத்தி வருகிறது. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் தற்போது காசாவை விட்டு பொதுமக்கள் வெளியேறும்படியாக இஸ்ரேல் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் வெளியேற உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. மட்டுமல்ல, அங்குள்ள மக்கள் ஒவ்வொருவரும் உணவுக்காகவும் தங்களுடைய அன்றாட தேவைகளுக்காகவும் மிகவும் பாதிக்கப்பட்ட சூழ்நிலையில் ஒரு பக்கத்திலே பட்டினியினாலே ஏற்படுகின்ற உயிரிழப்புகளும் தங்களுடைய அன்றாட தேவைகளுக்காக பரிதவிக்கும் மக்களுடைய நிலையும் அதிகரித்து வருகிறதாக அங்கிருந்து செய்தி குறிப்புகளில் கூறப்பட்டிருக்கிறது. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தொடர்ந்து போர் நடைபெற்று கொண்டிருக்கிற அதே சூழ்நிலையில் இஸ்ரேலுக்கும் பிற நாடுகளுக்கும் இடையிலேயே இந்த போர் அதிகரித்து ஹமாஸ் பிரிவினர் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களை குறிவைத்து அழிக்கும்படியாக இதை தீவிரப்படுத்தி பிற நாடுகள் மீதும் தாக்குதல்களை இஸ்ரேல் தேசமானது நடத்தி வருகிறது. இது நிமித்தம் மத்திய கிழக்கு நாடுகளில் பதற்றமான சூழ்நிலையும் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த போர் நீடிக்காதபடிக்கு இந்த வன்முறை தாக்குதல்கள் நிறுத்தப்பட, குறிப்பாக தீவிரவாதம் எந்தெந்த நாடுகளிலே அங்கீகரிக்கப்பட்டு அதற்கு உடனாளிகளாக யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் அந்த தீவிரவாதத்திற்கு வரும் நாட்களிலே உடன் துணை போகாதபடி தீவிரவாதம் முற்றிலும் தேசங்களிலிருந்து வேரோடு அழிந்து போக, தீவிரவாதத்தை உண்டு பண்ண போராடுகிற சத்துருவின் கிரிகள் அழிக்கப்பட, இது நிமித்தமாக உண்டாகிற போர் வன்முறைகள் ரத்தம் சிந்துதல்கள் நிறுத்தப்பட கர்த்தர் மனமிறங்கி இந்த பகுதியிலே பரிதபிக்கிற மக்களுக்காக மனமிறங்கி இந்த போர் நிறுத்தப்பட நாம் கருத்தாக பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். இதை குறித்த செய்தி தொகுப்பை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன்.
இஸ்ரேல் மற்றும் காசாவிற்கிடையேயான போரில் இதுவரை அறுபத்தி ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனிய மக்கள் கொல்லப்பட்டுள்ள நிலையில் இந்த போர் தற்போது உச்சத்தை தொட்டுள்ளது. இதையடுத்து பன்னெடுங்காலமாக வாழ்ந்து வந்த மக்களை காசாவிலிருந்து வெளியேற பாலஸ்தீன மக்களுக்கு இஸ்ரேல் கெடு விதித்துள்ளது. சொந்த பூமியை விட்டு அவர்கள் வெளியே செல்வதற்காக சலா அல் தின் சாலையையும் இஸ்ரேல் திறந்து விட்டுள்ளது. நாளை மதியத்திற்குள் காசாவிலிருந்து தெற்கு நோக்கி மக்கள் செல்லலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சிலர் குழந்தைகளையும் குடும்பத்தையும் காக்க தெற்கு காசாவுக்கு சென்றாலும் பலர் வடக்கிலேயே உள்ளனர். அங்கிருந்து சென்றால் மீண்டும் வடக்கு காசாவிற்கு வர முடியுமா என்பது அவர்களின் தலையாய கேள்வியாக உள்ளது. சொந்த மண்ணிலிருந்து வேருடன் பிடுங்கி மற்றொரு இடத்தில் செடியை நடுவது போல தெற்கு காசாவுக்கு தங்களை விரட்ட இஸ்ரேல் முயல்வதாக அவர்கள் கூறுகிறார்கள். வடக்கிலிருந்து தெற்கிற்கு செல்லும் பயண தூரம், வழியில் பாதுகாப்பு, உணவுக்கு என்ன செய்வது போன்ற பல காரணங்கள் அவர்களின் தயக்கத்திற்கு பின் உள்ளது. ஹமாஸ் அமைப்பினரை அழிக்கும் நோக்கத்தோடு வான்வெளி தாக்குதலை இஸ்ரேல் தீவிரப்படுத்தி உள்ள நிலையில் இன்று மதியத்திற்குள் ஒரு முடிவு எடுத்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தில் காசா மக்கள் இருக்கின்றார்கள். ஆகவே இந்த சூழ்நிலையில் இருந்து ஜனங்கள் விடுவிக்கப்பட, போர் நிறுத்தப்பட, சமாதானம் உண்டாக ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இஸ்ரேல் தேசம் காசா பகுதியிலே ஹமாஸ் பிரிவினரை குறிவைத்து நடத்தி கொண்டிருக்கிற ஆண்டவரே இந்த போரானது தொடர்ந்து ஆண்டவரை இதுவரையிலும் அறுபத்தி ஐந்தாயிரத்துக்கும் அதிகமான பேர் உயிரிழந்து தற்போது வரையிலும் இந்த போர் நிறுத்தப்படாதபடி நடந்து கொண்டிருக்கிற அதே சூழ்நிலையில் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் காசாவிலிருந்து ஆண்டவரே மக்கள் வெளியேறும்படியாக உத்தரவு கொடுக்கப்பட்டிருக்கிற செய்தி எண்ணி பாரத்தோடு ஜெபிக்கிறோம். இது நிமித்தமாக குழந்தைகள், பெண்கள், கர்ப்பிணிகள் என்று சொல்லி ஆண்டவரே உணவுக்காக அங்கலாய்க்கிற பிள்ளைகளை ஆண்டவரே மக்களை நாங்கள் பார்க்க முடிகிறது. இந்த சூழ்நிலை மாறி ஒரு அமைதி நிலவ ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பன உணவுக்காக பரிதபிக்கிற மக்கள் போஷிக்கப்பட ஜெபிக்கிறோம். அவருடைய அடிப்படை தேவைகள் கரிசனையில் கொள்ளப்பட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனை இஸ்ரேல் பிற தேசங்கள் மீதும் தாக்குதல் நடத்தி வருகிறதுனாலே எந்த ஒரு அசாதாரண சூழ்நிலை நிலவி விடாதபடி பாதுகாத்து வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.